வீட்டுக்கு போமா நம்ம?
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
போமாப்பா.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் அன்னாசி பழம் பயிரிடும் தோட்டத்தை காட்ட போகிறேன்.
வீட்டுக்கு போகலாம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி இங்கே கேரளாவில் வந்து மீடியாவில் இருக்காப்புலைங்க.
தம்பி முடிஞ்சிட்டு இன்னைக்கு.
அவங்க வந்து இங்கே வாடகைக்கு தான் தங்கியிருக்காப்புல. அந்த வீட்டோட இடம் தான் இது. அப்படியே வந்து இது ஹவுஸ் ஓனர் வீடு.
இங்கே மொத்தம் 3 வீடு இருக்குது. நான் தங்கியிருக்க இது ஒன்று, ஹவுஸ் ஒன்று, இது ஒன்று, இது ஒரு சேச்சி வீடு.
அதுக்கப்புறம் பார்க்க போனீங்க அப்படின்னா இந்த சைடில் தான் என் தம்பி வாடகைக்கு இருக்காப்புலைங்க.
இந்த சேச்சி எல்லாம் தண்ணி போயிருக்காங்க.
இங்கே வந்திருக்கும் பொழுது எல்லா பிளேஸும் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை எடுத்தேன்.
இது ஹவுஸ் ஓனர் வீடு.
அதுக்கப்புறம் என் தம்பிக்கு வந்து ஒரு பையன் இருக்காப்புலைங்க.
இது ஹவுஸ் ஓனர் பழைய வீடு.
அதெல்லாம் காட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து அந்த அன்னாசி பழம் பயிரிடும் தோட்டத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே.
கிணறு இங்கே தான் எங்கள் வண்டி கிடக்கு. உள்ள TN 50. இப்படியே உள்ளே போனோம்னா இங்கே பூனையெல்லாம் ஓடும். இப்படியே உள்ளே போனோம்னா இங்கே ஒரு கிணறு இருக்கும். நாங்கள் டெய்லி இங்கே தான் தண்ணி எடுப்போம். குடி வெள்ளம், குடிக்கிற வெள்ளம். சரிங்களா? சுத்தமான வெள்ளம். இப்படியே எங்கே போனோம்னா இது எங்களோட ஒரு கிச்சன். பாருங்கள், இந்த வீடு பழைய வீடு, 40 வருஷம் வீடு. இங்கே உள்ளே போனோம்னா அது எது பார்த்தீங்களா, அதான் ஜாதிக்காய் மரம். ஜாதிக்காய் இந்த மரம் தான் ரம்பூட்டான் மரம். ரம்பூட்டான் பழம் பார்த்துருக்கீங்களா? சிகப்பாக இருக்கும்ல, உள்ளே வந்து வெள்ளையாக இருக்கும். கிணத்துக்கு பக்கத்துலேயே இருக்கும் ரம்பூட்டான் மரம். இப்போ காய்ச்சி நாங்களும் சாப்பிட்டோம். சேச்சி எங்களுக்கு கொடுப்பாங்க. இங்கே என்ன விளைஞ்சாலும் எங்களுக்கு கொடுக்காம அவங்க சாப்பிடவே மாட்டாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. சாபி அவன் என் ஷூ எடுக்காட்டி அவனுக்கு பொழுதே போகாது. இது எங்கள் கிச்சன். வாங்க போகலாம், தோட்டத்துக்கு போவோமா? இங்கே பைனாப்பிள் போடுறாங்களா, அங்கே போவோமா நம்ம? வரியா? வா வா வா, வாங்க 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 வாங்க, வா போகலாம், வா சீக்கிரம் வா, டைம் ஆகிட்டு. இங்கே வாப்பா, இங்கே வாப்பா, திடீர்னு இங்கே வா, இங்கே வா, இங்கே வாப்பா, இங்கே வாப்பா. வா, நம்ம பைனாப்பிள் தோட்டத்துக்கு போகலாம் வா.
இதுதான் தோட்டம். இப்போ ஃபுல்லாக போட்டாங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. இது நாளைக்கும் போட்டுருவாங்க. இது எப்படி சேட்டா அது? ஒரு நாள் கூலியா, சம்பளமா, ஒரு நாளைக்கா இல்லை ஃபுல்லாக?
അല്ലല്ല.
ஆ.
ഒരെണ്ണം.
ஆ ஆ. ஒரு கண்ணுக்கா, ஒரு செடிக்கா?
ஆ.
ஆ. சேட்டா, நீங்கள் மலையாளியா?
മലയാളി.
ஓ.
എന്നാ പരിപാടി?
நான் இங்கே ஃப்ளவர்ஸில் ஒர்க் பண்ணுறேன், கேமராமேனா. நான் இங்கே ஃப்ளவர்ஸில் ஒர்க் பண்ணுறேன், கேமராமேனா.
ആ ഹാ.
சும்மா இது வீட்டுக்கு அனுப்பலாம் வீடியோ. அவ்வளோ இதெல்லாம் கிடையாது.
വേറെ ആ സ്ഥലം എവിടാ?
சவுத் தமிழ்நாடு, தஞ்சாவூர்.
തഞ്ചാവൂർ.
ஆ. என்னப்பா, என்ன இருக்குங்க? பீமிங்க வா, பீமிங்க வா.
இது ஃபுல்லாக போட போகிறாங்க. நாளைக்கு பார்த்தோம்னா நாளைக்கு இது ஃபுல்லாக போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவும் ரெண்டே பேர் தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்க நாடு வந்து குமிளி. குமிளியும் பயங்கரமாக இருக்கும். வா வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. என் பையன் பீம்குட்டி. இங்கே வா, இங்கே வா. பாத்தியா, நான் வந்து அங்கே போகிறான் அவன். நான் அதை ஃபுல்லாக காட்டிட்டு வரேன். இன்னும் இருக்குது ஃபுல்லாக.
நண்பர்களே, இந்த இடத்த பார்த்த உடனே எனக்கு வந்து வீடியோ எடுத்து போடணும்னு தோணுச்சு. அதனால் பண்ணினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அன்னாசி பழ தோட்டத்தில் உங்களுக்கு வந்து இது பழமாக காய் வச்சு பழம் வைக்கும்போது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ இதில் நான் அப்டேட் பண்ணுறேன் நண்பர்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.